இன்றைய ராசிபலன். 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? முன்னோர்களை வழிபட சுபிட்சம் பிறக்கும். மேஷ ராசி நேயர்களே, விவசாயப் பணிகளில் மேன்மை ஏற்படும். அரசுத் துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ரிஷப ராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். தெய்வ சிந்தனை மேம்படுவதுடன் சுபகாரிய முயற்சிகள் ஈடேறும். வர்த்தகப் பணிகளில் லாபம் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, பேச்சுக்களில் நிதானம் தேவை. சில பணிகள் தாமதமாக முடியும். புதிய நபர்களிடம் அனுசரித்துச் செல்வதுடன் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. கடக ராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்திலிருந்த வேறுபாடுகள் மறையும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படுவதுடன் உதவிகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் வருகை மகிழ்ச்சி தரும். புதிய ஒப்பந்தங்களால் லாபம் மேம்படும். நினைத்த காரியங்களை சிறப்பாகச் செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, குடும்ப பிரச்சனைகள் அகலும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிப்பதுடன் நிகழ்காலத் தேவைகள் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்க வழி பிறக்கும். துலாம் ராசி நேயர்களே, எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். புதிய வேலை தொடர்பான தாமதங்கள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, புதுவிதமான செயல் திட்டங்கள் பிறக்கும். தந்திரமான செயல்பாடுகள் மூலம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இழுபறியான பணிகளை முடிப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். ஆடை ஆபரணச் சேர்க்கை ஏற்படும். உத்தியோகப் பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதுடன் லாபம் பெருகும். மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டுச் செயல்படுவது வெற்றி தரும். கோபத்தை குறைத்து மற்றவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உண்டாகும். கும்ப ராசி நேயர்களே, வீட்டின் தேவைகள் நிறைவேறும். கடன் பிரச்சினைகள் குறைவதுடன் தேவைக்கேற்ப வரவுகள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். மீன ராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். இசை சார்ந்த துறைகளில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.